வணக்கம் பிரச்சனை கிளம்பி சார் யுவராஜ். இந்த பெருந்தூர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோழிக்கூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் வந்து வச்சுருக்காங்க. அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு வந்து உள்ளே வந்துருச்சாமா.
நீங்களே விளம்பரம் எடுத்து
இங்கே பாருங்க, உள்ளே படுத்துருக்கு பாருங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முட்டை அடை வைக்கிறது, இந்த மாதிரி கோழி இது மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள வந்து உள்ளே பூந்துடும்.
இதோட நாலாவது பாம்பு சுந்தரு, இதோட நாலாவது பாம்பு.
இந்த மாதிரி முட்டை வச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து படுத்துருக்கு பாருங்க.
சவுண்டு பாரு.
அட பாவம், எங்களை தாண்டி தானே உன்னை கடிக்காம.
வந்து இப்பதான் ஊதுது.
கோழி எங்கே சார் போச்சு?
ஐயோ, எடுக்கிறீங்களா? நாங்க
கோழி எங்கே போச்சுங்க?
சரோஸ், நீ ஓட முடியாது, நீ போயிருங்க. அவர் அது ஒரு லாபமா பிடிப்பார்.
கையிலேயேவா?
நான் ஒன்றும் பண்ண வேண்டியது இல்ல.
உள்ளே போச்சு, அப்படியே போச்சுங்க அவ்வளோதான்.
அப்ப நீங்க வந்ததே வேஸ்ட்.
ம் சரி, நீ வழி விடு சரோஸ்.
ஆமாங்க,
நான் திடீர்னு ஓட ஓடியாருவா, நீ குறுக்க நின்னுட்டு எங்களையும் சேர்த்திப்ப. தம்பி, நான் ஓடுறதுக்கு ரெடியாக இருக்கணுமா வேண்டியது இல்லையாங்க?
இல்லை அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
பயங்கரமான பாம்பு சுந்தர். இந்த என்ன கிளையெல்லாம் இருக்குது என்ன? ஏ சாமி,
முட்டையை சாப்பிட்ருச்சுங்க ஃபுல்லாக.
முட்டை சாப்பிட்ருச்சு சுந்தரு, முட்டை சாப்பிட்ருச்சு. அப்பா
கீழே போட்டு மொபைல் நேரம் அப்படிங்க சார். போங்கம்மா, போங்க, வீட்டுக்கு போங்க.
மெதுவா வாங்க, மெதுவா வாங்க, மெதுவா வாங்க. பயங்கரமான பாம்பு. ஏ சாமி, எத்தனை சரோஸ்?
8 வயசு ஆகுது சார், 8 வயசு.
8 வயசு பாம்பு இது. வாங்க, நாகப்பாம்புல இவ்வளோ பெருசு பார்த்தே இருக்க முடியாது.
எல்லா முட்டையும் கொடுத்துருங்க சார். இப்போ என்னங்க எல்லா முட்டையும்?
ஆ, எங்கள் இதுலேயே போயிடலாமா? உள்ளே போயிடலாமா?
ஆமாம், உள்ளே போயிருங்க.
இருங்க இருங்க, அப்படியே நில்லுங்க நில்லுங்க, ஒரு நிமிஷம் நில்லுங்க. பயமாக இருக்குல்ல.
நீங்க செருப்பு தட்டி விட்டுருக்கோம்.
எல்லா முட்டையும் சாப்பிட்டுருச்சாமா?
எல்லா முட்டையும் கொடுத்துருங்க பாருங்க, வாங்க.
கொடுத்துருமாமா? இப்போ எல்லா முட்டையும் கொடுத்துருமாமா? வாங்க பார்க்கறனா வாங்க.
கொடுத்துருங்க, எல்லா முட்டையும் கூடி.
சரோஸ் எப்படி விளையாடுது பாரு, இங்க வா. காலையே கொண்டு வைக்கிறாரு பாரு. அப்படிங்க அப்பா. ஆமா நீ உள்ள மாமா.
ஆமாம் அண்ணா, பக்கெட் தண்ணி பிடிங்க.
ஆமா ஏமா ஆமா
அண்ணா, பக்கெட்டில் தண்ணி பிடிங்க, பக்கெட்டில்.
ஆமா நீ உள்ள விசுக்குன்னு வந்துட்டு என்ன பண்ணுவ?
எல்லா முட்டையும் எடுத்து கொடுத்துருவோம். எடுத்து நீங்கள் அடைச்சி திருப்பி கொஞ்சம் பொரிச்சிருங்க.
எங்க அப்பா.
இது ஃபுல்லாக பாய்சன் சார், இங்கே வச்சுட்டு பாருங்க, ஃபுல்லாக விஷங்க.
ஆ,
இதை ஊற்றி
எப்படி உங்களை இப்படி கொத்த வராமல் இருக்காது உங்க சக்தியா அது?
இல்லைங்க, எவ்வளோ பாம்பு பிடிச்சிங்க தெரியுமா? நான் நேக்கு தண்ணி மட்டும் பிடிங்க ஒரு பக்கெட்டில், அதை வச்சுங்க. அப்போ கடைசியாக தண்ணி பிடிங்க, பக்கெட்டில் தண்ணி பிடிங்க.
ஆளை பாருங்க, எப்படி பாருங்க.
இவரே சுத்தி சுத்தி
இங்க பாருங்க, நீங்க அதை பாருங்க.
ஆமாம்
நீங்க பாம்பு பார்த்துங்க இங்க வந்து
குச்சி கையில் வச்சுக்கங்க.
சார், கீழே விடுங்க. அரை பக்கெட் பிடிச்சி இந்த ஜக்கு போட்டு எடுத்துட்டு வாங்க.
உங்களே கொஞ்சம் மணி நீ எடுக்காத மணி.
நாங்கள் எங்கே எட்டி வைக்கிறது?
இப்போ மறுபடியும் என்ன இதெல்லாம்? ஓ அப்பா, கம்முன்னு இரு, மறுபடியும் ஆஸ்பத்திரி போகணும்.
இங்கே விடுங்க, மூணாவது விடுங்க. ஏன்னா வாசலே கொண்டு விடுங்க சென்டரில்.
சரோஸ் மணி தண்ணி பிடிச்சிட்டு இருக்கு பாரு. மறுபடியும் அவ தானே மறுபடியும் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போறது.